ஹலோ மக்களே, welcome back. நம்மளோட Bigg Boss கமல் சார் வந்து ஃபினாலே ஸ்டேஜ்ல இருந்து கண்டஸ்டண்ட்டை பார்க்கறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ளேயே போயிருக்காங்க. ஸோ இந்த தருணம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே பயங்கர எக்ஸைட் ஆகக்கூடிய ஒரு மூமெண்ட். அவங்க ஃபினாலேயில் இருக்கக்கூடிய அந்த ஃபைனலிஸ்ட் கூடவே அதை பார்க்கும்போது நமக்குமே பயங்கர எக்ஸைட் ஆகி ஒரு ஹாப்பினஸ் வந்ததை நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ உள்ளுக்க சாங்ஸோட கமல் அவர்கள் என்ட்ரி வேற லெவலில் மகாலிங்கம் குரூப் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்றது. ஸோ அதை கடந்து Bigg Boss வீட்டுக்குள்ளே கமல் அவர்கள் போகிறாரு. அவர் ரொம்ப கேஷுவலாக தான் போகிறாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு இது நார்மலான ஒரு விஷயங்கள் ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணியிருந்தார். நான் வரும்போது வெறும் செட்டாக இருந்தது, நீங்கள்லாம் இத்தனை நாள் வாழ்ந்து அது ஒரு வீடாக மாறி இருக்கு அப்படின்ற மாதிரியும், இப்போ நான் அந்த வீட்டுக்கு ஒரு விருந்தாளி மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்தார். ஸோ வந்ததுமே உட்காந்துருந்து ரொம்ப கேஷுவலாக வந்து அவங்ககிட்டலாம் கொஞ்சம் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, இந்த Bigg Boss வீட்டில் நீங்கள் எல்லாருமே வந்து இத்தனை நாட்கள் வந்து கடந்து வந்திருக்கீங்க இல்லையா, ஸோ இந்த கடந்து வந்த பாதையில் வந்து உங்களோட சாதனைன்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்குறாரு. ஸோ அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். Maya பவுன்ஸ் பேக் ஆகுது, ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கலெக்ட் பண்ணுறது அப்படின்றது, அதாவது archana க்கு எது கிடைக்கலையோ அதுதான் எனக்கு ஹை அப்படின்ற மாதிரியே Maya வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அடுத்து archana ங்கிறது வந்து பயம் நிறைய இருந்தது, இப்போ போல்டாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா, அவங்களோட ஒரு விஷயங்கள் பயம் சார்ந்து தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த பயத்தை வெளிக்காட்டாமல் பயம் இல்லை நான் வீரன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கிங்கிற மாதிரி கமல் அவர்கள் கிண்டல் பண்ணாங்க. ஆக்சுவலாக archana வோட ரகசியன்றது அதுதான். அவங்களுக்கு பயம் இருந்தது, அவங்க போல்டாக பேசும்போது நிறைய பயம் இருந்தது, அதை வெளிக்காட்டிக்காம தான் அவங்க அடிச்சு ஆடினாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தான் இந்த இடத்துல அவங்க உடைச்சாங்க. vishnu வந்து நான் ரொம்ப ட்ரூவாக இருந்தேன் இந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி வந்து பேசினாரு. மணி வந்து நிறைய பேசியிருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாரு. கடைசி நாள் ஃபீல் பண்ணி என்னப்பா பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருந்தது. Dinesh இதை வந்து ஒரு ஹோமா என்னால் ஆக்க முடியும் அப்படின்றத நான் வந்து ப்ரூவ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி செஞ்சிருக்க கூடாதுன்னு நினைக்கிறதுனா மெஜாரிட்டி சொன்னது வந்து கோவம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் வெளிப்படுத்தினாங்கன்றது நம்மளால ஃபீல் ஆச்சு. archana சொன்னது மேபி நான் எனக்காகவே நான் கேம் ஆடிட்டேன், எனக்காக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையோ, நான் யாருக்காக எதிர்பார்க்கறதுன்ற ஒரு விஷயங்கள் இல்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து ஒரு டாஸ்க்கு ஹாப்பி டேஸ் என்னென்ன அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்கப்படுது. அந்த ஹாப்பி டேஸில் ஒருத்தர் வந்து, அதாவது Dinesh வந்து நான் செகண்ட் அந்த கேப்டன் ஆனது அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து இருந்தது. ரெண்டாவது வந்து ஏவி மணி வந்து அந்த ஃபினாலேக்காக போடப்பட்ட அந்த ஏவி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுன்னு சொன்னார். அதுமாதிரி vishnu டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்றது. archana வந்து ரெண்டு விஷயங்கள் சொன்னாங்க. அந்த டீஸ்வரி கேரக்டர் அப்போ பெஸ்ட் பர்ஃபார்மராக என்ன செலக்ட் பண்ணாங்க, மற்ற எதுக்குமே செலக்ட் பண்ணாதவங்க என்ன செலக்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்பா அம்மா, அப்பா வந்து என்ன பெருசாக பாருனால நீயா இருடான்ற மாதிரி எங்கள் அப்பா சொன்னது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி. Maya நான் 100 டேஸ்மே ஜாலியாக தான் சார் இருந்தேன், ஸோ அதனால் எனக்கு பெருசாக தெரியல, அப்போ பேலன்ஸ் ஆகிறனால அது கொஞ்சம் அப்படி இப்படின்னு போச்சு வச்சுக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேஷுவலான ஒரு டாக் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா இவங்களுக்குலாம் அழகான ஒரு கிஃப்ட் என்னன்னா, ஒவ்வொருத்தரோட முகத்தோட பாதி மட்டும் அந்த டைரியில் வந்து இருக்கிற மாதிரி Bigg Boss லோகோவோட. ஸோ அதில் கமல் அவர்கள் எக்ஸ்ட்ராவாக அவரோட வாழ்த்துக்களையும் எழுதி வந்து அவங்களோட கையில கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது அவர் எழுதி கொடுத்துருக்காருன்றது பயங்கரமா எக்ஸைட் ஆகி எல்லாருமே பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அந்த சந்தோஷத்தை நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். அதை தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு மினியேச்சர் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த பிக் பாஸோட ஒரு விஷயம் தான். ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாரோட கைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கொடுத்துட்டு அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போனார். இந்த Bigg Boss வீட்டிலேருந்து 5 பேர் வந்திருக்கீங்க, இதில் 2 பேரோட கையை தான் நான் வந்து பிடிக்க போகிறேன். ஆனால் எல்லாருமே ஸ்டேஜில் என்னை மீட் பண்ணிட்டு தான் போக போகிறீங்க. ஸோ எல்லாருமே போட்டியாளர்கள் வின்னர் தான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருந்தாரு. ஸோ சீக்கிரமாக பார்க்கலாம் அப்படிங்கும்போது சார் அப்போ நான் கடைசியாக வந்து பார்க்க நம்ம vishnu வந்து அப்பப்போ இந்த மாதிரி ஃபன் பண்ணுவார். ஸோ அதே மாதிரி கமலா ரொம்ப கேஷுவலாக வந்து பேசின விஷயங்களா இருக்கட்டும், அப்புறம் வீடை சுற்றி பார்க்கும்போது மணி வந்து ட்ரோல் பண்ணார். ஸோ ஓனர் வந்து வெளியே வீட்டை விட்டு காலி பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து செக் பண்ணுவார்ல, அந்த மாதிரி பண்ணுறது. ஸோ ஏதாவது உடஞ்சிருந்தா பேமெண்ட்டில் பிடிச்சிடாதீங்கன்னு அதை கமல் அவர்கள் வந்து கேஷுவலாக வந்து சரி, ஏன்னா எல்லா சீசனுமே ரொம்ப பயந்து பயந்து இருப்பாங்க. இந்த சீசன் வந்து ரொம்ப கேஷுவலாக பேசின விஷயங்கள் தான் வந்து ஹைலைட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. இவங்கெல்லாம் அந்த அன்பு பரிசை வச்சு ரொம்ப அழகாக ரசித்து பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லலாம் மக்களே. ஸோ இந்த மினியேச்சர் கிஃப்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க.